பார்த்தீங்கன்னா தூண்டி போட்டிருக்கும் போது நம்ம பெரிய அலையினால நம்ம நண்பர் கீழே வந்துட்டாரு. ஹலோ நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தூண்டி போட தாங்க வந்திருக்கோம். தூண்டி போட யாரோட வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனியால ஒன்றும் வரல, நம்ம நண்பர்கள் அஞ்சு பேர் வந்திருக்காங்க. அவங்களோட தூண்டி போட வந்திருக்கோம். இப்போ வாங்க தூண்டி எப்படி போடலான்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா எண்பது சைஸ் தங்கூசி இது. அதுக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா குருவலி தூண்டி போட்டிருக்கோம். இந்த குருவலி தூண்டியில வந்து பார்த்தீங்கன்னா பாறை, திருக்க, பெரிய வகையான அனைத்து மீனுமா மாட்டு. இதை வந்து இறை குத்தி நம்ம போடுவோம். தூண்டி போடுறதுக்காண்டி நாங்கள் காலைல ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஏலக்கடையில் போய் நாங்கள் கனவா வாங்கினோங்க. இதே மாதிரி ஃப்ரெஷ் கனவா உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கு நண்டு கனவா மீன்கள் எதுவுமே அனைத்து வகையான கடல் சம்மந்த அனைத்து வகையான எக்ஸ்போர்ட் ஐட்டம் இதே மாதிரி மீன் உங்களுக்கு வேணுமா? நம்ம ஸ்கிரீன் தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு சிறந்த முறையில் கொரியர் பண்ணி அனுப்பிடலாம். இறைக்காண்டி கணவாயை நம்ம கட் பண்ணி எப்படி மாற்றலான்னு மாட்டலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ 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 தூண்டி எடுத்துட்டு கணவாயை எப்படி குத்தணுங்க. எங்கள் ஊரில் நாங்கள் இப்படி தான் குத்துவோம். உங்கள் ஊரில் எப்படி குத்துவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம இறைய குத்தியாச்சு நண்பர்களே. பார்த்தீங்கன்னா கடல் சீற்றமாக இருக்குது, அதே மாதிரி காற்று பயங்கரமாகவும் இருக்குது. இப்போ நம்ம இந்த காற்றோட சேலஞ்ச் பண்ணிட்டு வாங்க எப்படி மீனை பிடிக்கலாம்னு பார்ப்போம். இந்த அடிக்கிற காற்றுக்கு நானே பறந்துடுவோம் போல, இருந்தாலும் நம்ம முயற்சியை கைவிட வேணாம், நம்ம போடலாம் வாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ கடலுக்கு இறங்கி நம்ம தங்குச்சியை சுற்றிக்கிட்டு வீசுவோம். இப்போ வாங்க எப்படி வீசலான்னு பார்க்கலாம். போகிறோம் மீனவன் பேரை சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தூண்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. அதோட அதை தூக்கி கடலுக்குள்ளே வீசணும்ல, அதுக்கு நம்மளால் முடியாது. நம்ம இருக்கிற இதுக்கு காற்றுக்கு நம்ம பறந்துடும் சொல்லிட்டு எங்கள் அண்ணன்ட்ட கொடுத்தேன் தூண்டி வீச சொல்லி. அவர் விட்டா பாருங்க சுற்று ஒரு சுற்று என்னைய தூக்குது காற்றுக்கு. சுற்றுன சுற்றுக்கு போய் எங்கே போய் விழுதுன்னு மட்டும் பாருங்களேன். அந்த தூண்டி அவர் சுற்றுற சுற்றுல எங்கே போய் விழுதுன்னு பாருங்க. கப்பல் கிட்ட போய் விழுகுது. கப்பல் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த செட்டப்பும் அதுவும் நாங்கள் ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் நேரில் பார்க்கும்போது இதோட சூப்பராக இருந்துச்சு. நேரில் பார்க்கும்போது எங்கள் அண்ணனுக்கு அதோட குசி தூக்கிடுச்சுங்க. அவர் சொன்னாப்புல மீன் கடிக்கிறா தம்பி, இது விட ஒரு பாறையை தூக்கிட்டு போகிறோம் வீட்டுக்கு அப்படின்ட்டாப்புல. இப்போ நான் சும்மா இருப்பேனா? நான் சரி நான் வேகமாக பிடினேன், தூக்கிட்டு போய் சுற்றுவோம் அப்படின்னு தான் பார்த்தோம். இப்போ மீனை பிடிக்கிறத மட்டும் பார்ப்போம், கடைசியில் எப்படி பிடிச்சுமா பிடிக்கலான்னு கடைசியில் காமிக்கிறேன். வீடியோலாம் பாருங்கள் மறக்காமல்.
இந்த இடத்துக்கு ஏன் வந்து நாங்கள் தூண்டி போகிறதுக்குன்னு வரலங்க. இந்த இடத்துக்கு முக்கியமாக வந்தது இந்த இயற்கை ரசிக்கிறதாங்க. இந்த இடம் பார்க்கறதுக்கு அப்படியே அழகாக இருக்குது. இந்த வீடியோவை கடையில் ஃபுல்லாக நான் ஒரு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி வீடியோ இந்த இடத்துல அதிகமான பவளப்பாறைகள் இருக்குங்க. அதனால இந்த இடம் பார்க்கறதுக்கு சு- அழகாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் யானைப்பாறைன்னு ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையை நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கு ஃபுல் விளக்கமும் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த பீச்சை ஃபுல் வீடியோவை எடுத்து நான் போகிறேன் பாருங்கள். பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இதே மாதிரி இடத்துக்கு நீங்கள் விசிட் பண்ணோம்னா மறக்காமல் வந்து பாருங்கள். இந்த இடத்த லொக்கேஷன் கீழே கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் கடி விழுந்துருச்சுங்க. மீன் கடி விழுவும் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து வேகமாக இழுத்துக்கிட்டே இருக்காப்புல. கயிறை கயிறை எல்லாம் தங்கூசி இழுத்துக்கிட்டு இருக்காப்புல பாருங்களேன் எப்படி இழுக்கிறாப்புலேன்ட்டு. அவன் அண்ணன் இழுக்க இழுக்க அதை நான் இதை ரீலை சுற்றிக்கிட்டே இருந்தேங்க. கர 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 கரன்னு சுற்றி முடிச்சிட்டோம். கடைசியில் பார்த்தா மீன் அத்துட்டு போயிடுச்சுங்க. எங்களுக்கு ஒரே கவலையாயிருச்சு.
A few moments later.
நாங்களும் ஒரு ரெண்டு மணி நேரமாக மீன் பிடிக்கலான்னு ட்ரை பண்ணி பார்த்தோம். கடல் சரியான ஓட்டா இருக்கனால எங்களால் மீன் பிடிக்க முடியல. கடல் பாருங்க எப்படி அலை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. காற்றும் சரியான காற்றாகவும் இருக்குது. இந்த கடலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மக்களுக்கு மீன் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமானதுங்க. அப்படியே அப்படியே பேசிக்கிறோம்.
நீ மூஞ்சி அப்படியே சீட்டா பேசல, சிரிச்சுட்டு பேசலாம். Real aunty.
கடலின் கடல் சரியான சீற்றமாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மீன் கூட பிடிக்க முடியல. காற்றும் அதுக்கு தோதா சரியான பவராக இருக்குது காற்று.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.